Barbie T V.
வாங்கக்கா வாங்க, என்ன வேணும்?
இப்போ தான் புது வீடு கட்டியிருக்கோம், அதான் வீட்டுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கலான்னு வந்தேன் மேடம்.
உள்ளே போய் பாருங்கக்கா, நிறையா ஜாமான் இருக்குது. இப்போ தான் புதுசாக வேற இறக்கிருக்காங்க.
சரிக்கா, நான் போய் பார்க்குறேன். இந்த வாளி ஒன்று வாங்கிக்கலாம். வடைச்சட்டி கூட நல்லா இருக்கே. பிளாஸ்டிக் பவுல்ஸ் கூட எதுக்காவது யூஸ் ஆகும். இது கூட ரெண்டு வாங்கிக்கலாம்.
A few minutes later.
அக்கா, எங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துட்டேன். எவ்வளோ ஆச்சுன்னு மட்டும் சொல்கிறீங்களா?
சரிப்பா, மொத்தம் டென் தௌசண்ட் ஆச்சு. நீ ஜிபேல பண்ணாலும் சரிதான்.
அக்கா, அமௌண்ட் சென்ட் பண்ணிட்டேன், வந்துருச்சான்னு மட்டும் ஒருக்க செக் பண்ணிக்கோங்க.
ஆ, பத்தாயிரம் வந்துருச்சுப்பா. அடுத்து வேறு ஏதாவது பொருள் வாங்கினா நம்ம கடைக்கே வாங்க.
ம் சரிக்கா, அப்படியே என்னோடய அட்ரஸ் தரேன், அதுக்கு எல்லாத்தையும் டோர் டெலிவரி பண்ணிடுங்க.
ஆ சரிக்கா.
அக்கா அக்கா, ஜாமான்லாம் வந்துருச்சுக்கா, வந்து இறக்கிக்கோங்க.
தம்பி, அப்படியே பாத்திரத்தெல்லாம் உள்ளே கொண்டு வந்து இறக்கிருப்பா.
ஆ அதெல்லாம் முடியாதுக்கா, இங்கே வந்து இறக்குறது தான் எனக்கு அமௌண்ட் பேசியிருக்காங்க. உள்ளே வந்து இறக்குனா எனக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வேணும். ஓகேவா உங்களுக்கு?
சரி, அமௌண்ட்லாம் கொடுத்துட்றேன்ப்பா. ஒத்த ஆளாலாம் என்னால் இறக்கிட்டு இருக்க முடியாது.
சரிக்கா, அமௌண்ட் தரேன்னு சொல்லிட்டேல, நல்லா ஜம்முன்னு இறக்கி விட்ருவோம். அந்த நாயை மட்டும் இது பண்ணிடாதில்லக்கா.
அதெல்லாம் ஒன்றும் செய்யாது தம்பி, நீ வா.